நான் தான் அந்த 8 லட்சம் டொனேஷன் பண்ணேன் என்ற உண்மையை கிஷோர் அனைவர் முன்னிலையிலும் கூறினான். அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமாக அவனை பார்த்தனர். இவ்வளவு பெரிய பணத்தை, அதுவும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டால் எப்படி டொனேஷனாக கொடுக்க முடியும் என்று. மேலும் அவன் கண்டிப்பாக ஒரு பணக்கார வீட்டு பையனாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். ஆனால் மலருக்கு அவன் சொன்னது எதுவும் சரியாக புரியவில்லை. கிஷோர் என்ன சொல்றான் என்று நினைத்து அதிர்ச்சியானாள். ராஜுவும் நர்மதாவும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன, இவன் தான் அந்த 8 லட்சம் டொனேஷன் பண்ணானா? இவனுக்கு ஏது இவ்வளவு பணம் என்று ராஜு உள்ளுக்குள் நினைத்தான். அப்போது சிலர் கிஷோரை பார்த்து கத்தி வாழ்த்து கூறினார்கள். அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண், கடைசியா நாங்க உங்களை கண்டுபிடிச்சிட்டோம். மலைவாழ் கிராமத்து குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்த பணத்துக்கு ரொம்ப நன்றி. இப்பயாவது உங்க பேர் என்னன்னு சொல்ல முடியுமா என்று கிஷோரிடம் கேட்டார். உடனே மேடையின் கீழே இருந்த ஒருவர் வேகமாக ஓடி கிஷோர் கையில் ஒரு மைக்கை கொடுத்தார். கிஷோர் இனிமேலும் நடிப்பது வேஸ்ட் என நினைத்து, என் பேர் கிஷோர், கிஷோர் ஆதித்யா என்று சாதாரணமாக சொன்னான். அந்த பெயரை அவன் சொன்னதும் கீழே இருந்து அங்கிருந்த அனைவரும் கிஷோர் கிஷோர் என்று கத்தி கைதட்டினர். அதனை கேட்ட அங்கிருந்த சிலர், கிஷோர் ஆதித்யா, இது ஒரு புகழ்பெற்ற குடும்பத்தோட பேரு மாதிரியே இருக்கே என்று யோசித்தனர். கிஷோர் சந்தோஷமாக அந்த கூட்டத்தை பார்த்தான். பின் அங்கு உட்கார்ந்திருந்த மலரை பார்த்தான். அவள் குழப்பத்துடன் இருப்பதை அவனால் பார்க்க முடிந்தது. உடனே கிஷோர் அந்த மைக்கில் அந்த தொகுப்பாளரிடம், என் ஃப்ரெண்டை நான் மேடைக்கு கூப்பிடலாமா என்று கேட்டான். உடனே அவர்களும் கண்டிப்பா என்று சொல்ல கிஷோர் மலரின் பெயரைச் சொல்லி அவளை மேடைக்கு அழைத்தான். அவள் அதிர்ச்சியுடனே மேடைக்கு வந்தாள். கிஷோர் தனது சந்தோஷத்தில் அவளும் உடனிருக்க வேண்டும் என்று நினைத்தான். அப்போது அங்கிருந்த சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மலரின் அழகை பார்த்து, Malar, you are so cute என்று கத்தினர். அப்போது அந்த தொகுப்பாளர் கிஷோரிடம், இவங்க யாரு என்று கேட்டார். கிஷோர் அமைதியாக சிரித்தான். அவனது அமைதியை பார்த்த மலருக்கு குழப்பமாக இருந்தது. கிஷோரை பற்றி அவளுக்கு இருந்த குழப்பம் இப்போது அவன் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்று பதட்டமாக மாறியது. கிஷோரும் இந்த ஒரு நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது போல, மலர் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பொண்ணு. ஒரு பொண்ணா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் படிப்பு தான் முக்கியம்னு போராடுற சிங்க பெண் அவ. அவகிட்ட எனக்கு பிடிச்சதே அவளோட தன்னம்பிக்கை தான். அவளுக்கும் எனக்கும் இருக்கிற உறவை பற்றி என்னால் இப்போதைக்கு அதிகமாக சொல்ல முடியாது என்பது போல வார்த்தைகளை முழுங்கினான் கிஷோர். மலர் இப்போது தலை குனிந்து சிரித்தபடியே நின்றாள். அவளுக்கு கிஷோர் கூறிய வார்த்தை கண்களில் நீரை வரவழைத்தது. அவளுக்கு கிஷோரின் அன்பு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் அவன் தன் மனதில் அவளை பற்றிய ஏதோ ஒன்றை மறைக்கிறான் என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தானா, இல்ல காதலா என்று அவள் மனதிற்குள் கேள்வி எழுந்தது. பின், இல்ல, கிஷோர் ஏற்கனவே மேனகாவை காதலிச்சிருக்கான், அவன் மனசுல நம்ம வெறும் ஃப்ரெண்டு தான் என தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டாள். கிஷோர் மேடையில் பேசியதை கேட்ட அனைவரும் சந்தோஷமாக கைத்தட்டினர். பின்னர் அந்த தொகுப்பாளர், மிஸ்டர் கிஷோர், இவ்வளவு பெரிய பணத்தை கொடுத்துட்டு நீங்க ஏன் உங்க பேரை சொல்லவே இல்லைன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். இது ரொம்ப சிம்பிள். என்னோட நோக்கம் அந்த குழந்தைகளுக்கு உதவி பண்றது தானே தவிர அது மூலமா எனக்கு ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிறது கிடையாது. அதான் நான் என் பேரை சொல்ல விரும்பல என்று கிஷோர் அவருக்கு பதில் சொன்னான். இந்த பதிலை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் ஆஹா, என்ன ஒரு தன்னடக்கம் என்று சொல்லி கைதட்டினர். மேலும் அந்த தொகுப்பாளர், நீங்க கண்டிப்பா ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவ போலதான் இருக்கீங்க, அப்புறம் ஏன் நீங்க நல்ல ட்ரெஸ் எதுவும் போடாம ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரெஸ் போடலாம்ல என்று கிஷோரிடம் கேட்டார். நான் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவனாலும் எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது தான் ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்கு, அதான் போட்டிருக்கேன், இது என்னோட விருப்பம் என்று கிஷோர் பதில் சொன்னான். பின் தொகுப்பாளர், நீங்க இப்படி ட்ரெஸ் போடுறதால உங்களை யாராவது கேலி பண்ணியிருக்காங்களா என்று கேட்டார். கிஷோர் இதற்கு அங்கிருந்த ராஜுவையும் நர்மதாவையும் பார்த்தான். பின் லேசாக சிரித்தபடி, கண்டிப்பா நிறைய பேர் கேலி பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில தான் ஒருத்தனோட குணத்தையும் தகுதியும் பார்க்காம அவன் ட்ரெஸ்ஸை வச்சு அவன் யாருன்னு மதிப்பிடுறாங்க. இந்த நிலைமை கண்டிப்பா மாறணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா இங்க யாருக்கு என்ன திறமை இருக்கும்னு சொல்லவே முடியாது என்று அவனை கேலி செய்த அனைவருக்கும் பதில் சொல்லும் விதமாக சொன்னான். அதனை கேட்ட சிலருக்கு அவனது பதில் ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தியது. சிலர் அருமையான பேச்சு என்று கைத்தட்டி கிஷோரை கொண்டாடினர். பின்னர் கிஷோர் மலருடன் அங்கிருந்து கீழே இறங்கச் சென்றான். அப்போது அந்த இடத்திற்கு கை தட்டிக்கொண்டே ஒரு பெண் உள்ளே நுழைந்தாள். அவளை பார்த்ததும் கிஷோர் லேசாக ஆச்சரியமானான். மேனகா என்று உள்ளுக்குள் அழைத்தான். இப்போது அவள் ஏன் இங்கு வந்தாள் என்று அவனுக்கு புரியவில்லை. மேலும் அவள் என்ன செய்ய நினைக்கிறாள் என்பதையும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது, அவள் தன் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறாள் என்று. மேனகா கிஷோரை பார்த்து ஏளனமாக சிரித்தபடியே தொகுப்பாளரிடம் சென்றாள். பின் அவரிடம் இருக்கும் மைக்கை வாங்கி, எப்படி இருக்கீங்க கிஷோர் என்று நக்கலாக அவனிடம் கேட்டாள். பின் அங்கிருந்தவர்களை பார்த்து, கிஷோர் உங்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டார். அவர் ஒன்றும் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்லாம் இல்லை, அவர் சொன்னது பொய் என்று சொன்னதும் அங்கிருந்த சிலர் மேனகாவுக்கு எதிராக சத்தம் போட்டனர். அப்போது, சரி உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்றேன், கிஷோர் அந்த டொனேஷன் கொடுக்கும்போது நான் அவர் கூட தான் இருந்தேன். அவர் தன்னை பணக்காரனா காட்டிக்கிட்டு என்ன மயக்கத்தான் அவர் அப்போ டொனேஷன் கொடுத்தார். மற்றபடி அந்த குழந்தைகளுக்காகலாம் இல்லை. அவர் இப்படிதான் பெண்களை மயக்க என்ன வேணாலும் செய்வார். அதுவும் இல்லாம அவர் டொனேஷனா கொடுத்தது அவர் குடும்பத்தோட பணம் இல்லை, அவர் சீட்டுக்கு வாங்கிய பணம். நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு அந்த பொண்ணுகிட்ட கேளுங்க என்று சொல்லி அன்று கிஷோரிடம் டொனேஷன் வாங்கிய பெண்ணை காட்டி சொன்னாள். உடனே எல்லோரும் அந்த பெண்ணை பார்த்தனர். அந்த பெண், எனக்கு இந்த பணத்தை பத்தி எதுவும் தெரியாது, ஆனா அவர் என்கிட்ட டொனேஷன் பண்ணும்போது கூட இந்த பொண்ணு இருந்தாங்க என்று மேனகாவை காட்டி சொன்னார். அங்கிருந்த அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவேளை கிஷோர் பெண்களை கவரவே இது போல பொய்யாக தன்னை வசதியானவராக காட்டிக்கொள்கிறாரோ என்று எண்ணம் வந்தது. மேலும், ஆமால, அவர் பணக்காரராக இருந்தா அவரே நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கலாம்ல, இந்த மாதிரி பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்றாரு என்று சிலர் பேசிக்கொண்டனர். சிலர் மேனகா சொல்வதை நம்பி கிஷோரை திட்டியும் கத்தினர். மேனகாவுக்கு அதனை கேட்கும்போது சந்தோஷமாக இருந்தது. கிஷோர் இப்போது அவமானப்பட்டு நிற்பதாக அவள் நினைத்தாள். மேலும் அவனை இன்னும் அசிங்கப்படுத்த நினைத்து உடனே மேனகா, அவர் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்னு அவர் தானே சொன்னாரு, அப்போ ஒரு 1 லட்சம் ரூபா இப்போ டொனேஷன் பண்ண சொல்லுங்க, பார்க்கலாம் அவர் யோகியதைய என்று அங்கிருந்தவர்களை தூண்டிவிடும் விதமாக சொன்னாள். பின் மேனகா கிஷோரை பார்த்து, இப்போ உன்னால ஒன்னும் பண்ண முடியாது கிஷோர் என்று உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டு சிரித்தாள். எல்லாத்தையும் அமைதியாக கேட்டிருந்த கிஷோர் ஏதோ யோசித்தபடியே இருந்தான். எல்லோரும் அமைதியாக இருந்தனர். அப்போது மேனகா அவனை பார்த்து, கிஷோர், இப்போ உன்னால ஒரு 1000 ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உன்கிட்ட பணம் இல்லை. காலையில துணிக்கடையிலேயே உன் பணம் எல்லாம் செலவாயிருக்கும். பாவம், நல்லா மாட்டிக்கிட்ட என்று நினைத்தாள். அப்போது கிஷோர் அந்த டொனேஷன் வாங்கிய பெண்ணிடம், மேடம், நீங்க டொனேஷனா கலெக்ட் பண்ண மொத்த பணம் எவ்வளோ என்று கேட்டான். அதற்கு அந்த பெண் 50 லட்சம் என்று சொன்னார். உடனே கிஷோர், சரி, நான் இப்போ இந்த பணத்தோட 2 மடங்கு பணம் தரேன் என்று சொன்னான். எல்லோரும் அதிர்ச்சி ஆகினர். என்ன, 1 கோடி ரூபாயா என்று சிலர் வாயை பிளந்தனர். சிலருக்கு நம்பிக்கையே இல்லை. எவ்வளவுதான் பணக்காரனாக இருந்தாலும் 1 கோடி ரூபாயெல்லாம் யாரும் தரமாட்டாங்க என்று பேசிக்கொண்டனர். ஓ என்று அவனை நக்கலாக பார்த்து சிரித்தாள் மேனகா. கிஷோர் என்ன சொல்றான், அவனால எப்படி முடியும் என்று மனதுக்குள் நினைத்தாள் மலர். கிஷோர் அந்த பெண்ணிடம் சென்று, உங்க அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க என்று சொல்லி அவரிடம் வாங்கி கொண்டான். பின் கிஷோர் தனது போனை எடுத்தான். உடனே வக்கீல் வேதாச்சலத்துக்கு போனை போட்டான். 2 நிமிடம் பேசிவிட்டு சற்று அமைதியாக எல்லோரையும் பார்த்தபடி நின்றான். ஒரு 3 நிமிடம் கழித்து ஒருவர் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அந்த டொனேஷன் வாங்கிய பெண்ணிடம் ஓடி வந்தான். அந்த லேப்டாப்பை அவரிடம் காட்டி ஏதோ சொன்னான். அதனை பார்த்த அந்த பெண் அதிர்ச்சியானார். உடனே கிஷோரை திரும்பி பார்த்தார். பின் லேப்டாப்பை பார்த்தார். அவர் வேகமாக கிஷோரிடம் வந்து, you are great, உங்களை நாங்கள் ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க ப்ளீஸ் என்று சொல்லி கிஷோரை கட்டி பிடித்து கொண்டார். மேலும், இவ்வளவு பணம் இருந்தா அந்த குழந்தைகளுக்கு இன்னும் தரமான கல்வி எங்களால் கொடுக்க முடியும் என்று உணர்ச்சி வசப்பட்டு அவனிடம் சொன்னார். அங்கிருந்த அனைவரும் குழம்பினர். அந்த மேடையில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் புரியவில்லை. குறிப்பாக மேனகாவிற்கு பேச்சு வரவில்லை. முகம் சுருங்கியது. அப்போது அங்கிருந்த தொகுப்பாளர் லேப்டாப் எடுத்து வந்தவர் அருகே சென்று அந்த லேப்டாப்பில் இருப்பதை பார்த்தார். உடனே அவரும் அதிர்ச்சியானார். அப்போது அந்த தொகுப்பாளர், இதை என்னால நம்பவே முடியல, கிஷோர் சார் அவர் சொன்ன மாதிரியே 1 கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்திருக்காரு என்று சத்தமாக கத்தி சொன்னார். அதனை கேட்ட அனைவரும் கிஷோர் கிஷோர் என்று கத்தி கைத்தட்டி ஆர்ப்பரித்தனர். மேனகாவால் இதனை நம்ப முடியவில்லை. மேலும் அவன் ஏதோ பித்தலாட்டம் செய்கிறான் என்று அவள் நினைத்தாள். 1 கோடி ரூபாயெல்லாம் கிஷோரால் ஒருபோதும் பார்க்க முடியாது என்று நினைத்தாள். இவ்வளவு பணம் அவனிடம் இருக்கிறது என்றால் உண்மையில் அவன் ஒரு பணக்காரனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஒரு திருடனாக இருக்க வேண்டும் என்று மேனகா நினைத்தாள். ஆனால் கண்டிப்பாக கிஷோர் பணக்காரனாக மட்டும் இருக்க முடியாது என்று அவள் நம்பினாள். மலருக்கு கிஷோரை பற்றிய எல்லா விஷயங்களும் மர்மமாகவே இருந்தது. அவனை பற்றி ஆழமாக யோசித்தாள். பின் அங்கிருந்து கிளம்பி காலேஜ் பின்புறத்தில் இருக்கும் ஏரிக்கு யோசனையுடனே சென்றாள். கிஷோரை அங்கிருந்து அனைவரும் மேடையில் ஏறி சூழ்ந்து கொண்டனர். மலர் அங்கிருந்து சென்றதை அவனால் தடுக்க கூட முடியவில்லை. ஏய், கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். நீயே எவன் காசு வச்சிருக்கானோ அவனை பார்த்து ஒட்டிக்கிறவ தானே, சிப்பா வெளியே வந்துட்டா கிஷோரை குறை சொல்றதுக்கு என்று சிலர் திட்ட பல்லை கடித்தபடி மேடையை விட்டு இறங்கினாள் மேனகா. கிஷோரை அவமானப்படுத்த முடியாமல் போன மேனகா ஏமாற்றத்துடனே அங்கிருந்து கிளம்பினாள். கிஷோர் கொஞ்ச நேரத்தில் அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்து மலரை தேடினான். அவள் எங்கும் இல்லை. உடனே யோசித்து பார்த்து சில குழப்பமான மனநிலையில் அவள் ஏரிக்குத்தான் செல்வாள் என்று அவனும் ஏரிக்கு வந்தான். மலர் கிஷோர் பற்றிய குழப்பத்துடனே தண்ணீரை பார்த்தபடி நின்றிருந்தாள். அப்போது கிஷோர் அவளிடம் வந்து, மலர் என்னாச்சு, ஏன் இங்கே வந்துட்ட என்று கேட்டான். உடனே மலர் அவனை அமைதியாக பார்த்தாள். கிஷோர், உண்மையை சொல்லு, நீ யாரு? நீ ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவனா?
அப்படின்னா என்கிட்ட ஏன் இவ்வளோ நாள் சொல்லவே இல்லை என்று அவள் மனதில் தோன்றிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டாள். கிஷோர் அவள் கண்களை பார்த்தான். மலர், உன்கிட்ட எதையும் மறைக்கணும்னு சொல்லாம இல்லை, நேரம் வரும்போது சொல்லலாம்னு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ள என்னோட அடையாளத்தை எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு என்றான். மேலும், என்னை பற்றி உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம் மலர், நான் உன்கிட்ட உண்மையாக தான் இருக்கேன் என்றான். அப்போது மலருக்கு இன்னொரு கேள்வி மனதில் தோன்றியது. கிஷோர், நான் உன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்னு நீ சொன்ன, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் ஏன் நீ ஏன் எனக்காக எல்லாமே செய்யணும், நமக்குள்ள என்ன என்று அவனிடம் கேட்டாள். உடனே கிஷோர், மலர், நீ எனக்கு கிடைச்ச நல்ல ஃப்ரெண்ட். உன்னோட லட்சியத்துக்காக நீ போராடுறதுக்கு உதவி பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அவ்வளோதான் என்று அழுத்தமாக கூறினான் கிஷோர். மேலும் அவளை எதுவும் பேசவிடாமல் கிஷோர் அவளை சமாதானப்படுத்திவிட்டு அங்கிருந்து எழுந்தான். அப்போது அவன் எழுந்த இடத்தின் அருகில் ஒரு போன் இருந்தது. அதை பார்க்கும்போது புதிதாக தெரிந்தது. மலர் அதனை எடுத்து பார்த்தாள். சிம் எதுவும் இல்லாமல் இருந்ததும் உடனே மலர் கிஷோர் பேசியதை வைத்து தனக்காக இதை இங்கு வைத்திருக்கிறான் என்று நினைத்து எடுத்து வைத்துக் கொண்டாள். எங்கு நேரடியாக வந்து அந்த செல்போனை அவளிடம் கொடுத்தால் அவள் வாங்க மாட்டாளோ என்று நினைத்துதான் கிஷோர் அந்த செல்போனை அங்கு வைத்துவிட்டு சென்றிருக்கிறான் என அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் உண்மையில் கிஷோருக்கும் அந்த செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவனுக்கு அந்த செல்போன் அங்கு எப்படி வந்ததென்று கூட தெரியாது.